சிவனே நித்தியத் துணை. நிலையற்ற உலக இன்பங்களும் கடந்து செல்லும் உறவுகளும் இந்த மாயமான உலகில் மனித வாழ்வு ஒரு நீர்க்குமிழி போன்றது. நிலையற்ற இன்பங்களைத் தேடி அலைவதே பலரது வழக்கமாக உள்ளது. ஆனால் உண்மையைத் தேடும் உள்ளங்களுக்கு நிலையான ஆனந்தத்தையும் நித்தியமான துணையையும் அளிப்பவர் சிவபெருமான் ஒருவரே என்ற ஞானம் புலப்படும். மற்ற மனித உறவுகளும் உலக இன்பங்களும் வானில் கடந்து செல்லும் மேகங்களைப் போல தற்காலிகமானவை என்பதைப் பற்றிய ஒரு காணொலி இது. உலக இன்பங்களின் நிலையாமை. நாம் அனுபவிக்கும் செல்வம், புகழ், அதிகாரம், உடல் இன்பங்கள் என அனைத்தும் அனித்தியமானவை. இன்று நம்முடன் இருக்கும் மகிழ்ச்சி நாளை மறைந்து போகலாம். அழகும் ஆரோக்கியமும் முதுமையில் குன்றிப் போகும். சேர்த்த செல்வங்கள் ஒரு நொடியில் அழிந்து போகலாம். இந்த உலக இன்பங்களின் பின்னால் ஓடுவதென்பது கானல் நீரை குடிக்க முயல்வது போன்றது. திருவாசகத்தில் மாணிக்கவாசகர் கூறுவது போல், புல்லாவது நம்புவேனோ, நிலையற்ற இந்த உடலையும் இன்பங்களையும் நான் நம்புவேனோ என்று கேட்கும் நிலையாமை உணர்வு நமக்கு வர வேண்டும். மனித உறவுகளின் தற்காலிகத்தன்மை. தாய், தந்தை, மனைவி, மக்கள், நண்பர்கள் என்று நாம் பிணைந்துள்ள உறவுகள் அனைத்தும் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு மட்டுமே. பிறக்கும் போதோ இறக்கும் போதோ யாரும் நம்முடன் வருவதில்லை. உறவுகள் மீதான அதீத பற்று இறுதியில் துயரத்தையே அளிக்கிறது. நம்மை விட்டு பிரிந்து செல்லும் ஒவ்வொரு உறவும் நமக்கு நிலையாமையை போதிக்கிறது. அவர்கள் அனைவரும் வானில் சிறிது நேரம் தென்பட்டு பிறகு எங்கோ மறைந்து போகும் மேகங்களைப் போல நம் வாழ்வின் ஒரு பகுதியில் வந்து கடந்து செல்பவர்கள் மட்டுமே. அவர்களின் அன்பு உண்மையானதாக இருந்தாலும் அது காலத்தின் வரம்புக்கு உட்பட்டது. சிவனே நித்தியமான துணை. இப்படியான நிலையற்ற உலகில் அழிவில்லாத நித்தியமான ஆனந்தத்தை அளிக்க வல்லவர் சிவபெருமான் ஒருவரே. அவர் ஆதியும் அந்தமும் இல்லாத பரம்பொருள். எல்லா காலத்திலும் எல்லா இடத்திலும் நீக்கமற நிறைந்திருப்பவர். பற்றற்ற தன்மை. சிவன் எந்த பற்றுதலும் இல்லாதவர். உலக இன்பங்களையும் துக்கங்களையும் சமமாக கருதி அமைதியில் உறைபவர். அழியாத ஆனந்தம். மற்றவர்கள் அளிக்கும் இன்பங்கள் போல் அல்லாமல் சிவனை வழிபடுவதால் கிடைக்கும் ஆனந்தம் அழிவற்றது. அது நம் உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து வரும் அமைதி. மரண பயம் நீக்கும் மாமருந்து. மற்ற மனிதர்கள் மரணத்தின் பிடியில் சிக்கியவர்கள். ஆனால் சிவனோ காலனை சம்ஹாரம் செய்தவர், காலசம்ஹார மூர்த்தி. அவரை சரணடைபவர்களுக்கு மரண பயம் நீங்கும். எங்கும் துணை. வாழ்வில் இன்பம் வரும்போதும் துன்பம் வரும்போதும் நாம் தனியாக இருக்கும் போதும் சிவனே நம்முடன் சூட்சுமமாக துணையாக இருக்கிறார். அவர் எந்த காலத்திலும் நம்மை விட்டு பிரியாதவர். திருமூலர் திருமந்திரத்தில் ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும் என்று கூறியது போல அந்த ஒருவனே சிவபெருமான். அவரை பற்றுவதே நிலையான பேரின்பத்துக்கு வழி. மனித வாழ்வின் இறுதி இலக்கு பிறவா பெருநிலை அடைவதுதான். நிலையற்ற உலகப் பற்றுதல்களாலும் கடந்து செல்லும் உறவுகளாலும் இந்த இலக்கை அடைய முடியாது.
நிலையான துணையும் நிரந்தரமான ஆனந்தமும் தரும் ஒரே சக்தி சிவபெருமான் மட்டுமே. எனவே மாயமான உலக இன்பங்களையும் அனித்தியமான உறவுகளையும் கடந்து சிவனது திருவடிகளில் சரணடைவதே விவேகமானதாகும். நிலையற்ற மேகங்களை நம்பாமல் நிலையான மலையாக இருக்கும் சிவனையே நாம் பற்றுவோம். சிவாய நம. மேலும் பல நேர்மறையான குறும்படங்களுக்கு எங்கள் சேனலை லைக் செய்யவும், பகிரவும், சப்ஸ்கிரைப் மற்றும் கருத்து தெரிவிக்கவும்.